தமிழில் முதல் பக்தி சேனல் Sai TV.
यदा यदा हि धर्मस्य ग्लानिर्भवति भारत, अभ्युत्थानम् अधर्मस्य।
ஓம் கணானாம் த்வா கணபதிகும் ஹவாமஹே கவிம் கவீனாமுபமஸ்ரவஸ்தமம் ஜேஷ்டராஜம் பிரம்மணாம் பிரம்மணஸ்பத ஆன ஸ்ருண்வன்னோதிபிः சீதசாதனம். ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதயே நமோ நமஹ. ஓம் பிரபன்னபாரிஜாதாய தோத்ரவேத்ரைகபாணயே ஞானமுத்ராய கிருஷ்ணாய கீதாமிருததுஹே நமஹ. ஓம் மூர்த்தி எல்லாம் வாழி எங்கள் மோனகுரு வாழி அருள் வார்த்தை என்றும் வாழி அன்பர் வாழி பராபரமே. ஓம் சர்வேப்யோ சத்குருப்யோ நமோ நமஹ. ஹரிஹி ஓம். அனைத்து Sai TV நேர்களாகிய அன்பு உள்ளங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லாம் வல்ல அம்பிகையினுடைய பேரருளாலும் சுவாமி யோகஸ்ரீ அமிர்த மிருத்யுஞ்சயேஸ்வரருடைய திருவருளாலும் நம் அனைவருக்கும் அனைத்து விதமான சௌபாகியங்களும் கிடைக்க வேண்டும் என்கின்ற பிரார்த்தனையுடன் இன்றைய வகுப்பினை துவங்குகின்றேன். srimad bhagavad gita நான்காம் அத்தியாயம் இருபத்தி ஆறாவது ஸ்லோகம். ஸ்ரோத்ரியானீந்திரியாண்யன்யேத் சம்யமாக்னிஷு ஜுஹ்வதி சப்தாதீன் விஷயான் அன்யே இந்திரியாக்னிஷு ஜுஹ்வதி. பகவான் krishna கடந்த இருபத்தி ஐந்தாவது ஸ்லோகத்திலிருந்து பன்னிரண்டு விதமான யஜ்ஞங்களை நமக்கு அறிமுகப்படுத்தி கொண்டு வருகிறார். அதில் அவர் முதலில் அறிமுகப்படுத்தியது பிரம்ம ஞான வேள்வி என்கின்ற வேதாந்த ஸ்ரவண மனன நிதித்தியாசனம். இதை முதல்ல நமக்கு ஞாபகம் வச்சுக்கிடணும். வேதாந்த ஞானம் அப்படின்னா பிரம்ம ஞானத்தை அடைந்த பிறகே அந்த யஜ்ஞமானது சாத்தியம் அப்படிங்கிறது இல்லை.
நம்ம வந்து படிக்க ஆரம்பிக்கும் பொழுதே அந்த வேள்வியில் ஈடுபடுகிறோம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஏன்னா அது நமக்கு வந்து சொல்லும் பொழுது, அதை நான் சொல்லும் பொழுது அந்த ஒரு விஷயத்தை நான் வந்து இன்னும் கொஞ்சம் சேர்த்து சொல்லியிருக்க வேண்டும். பட் பரவாயில்ல, நம்முடைய ஈஸ்வரனுடைய கிருபையினால தானே பாடம் கூட வர்றது. அதனால வேதாந்த பட்டனம், வேதாந்த பட்டனம்னாக்கா வேதாந்தத்தை பயிலுதல். வேதாந்தம் என்பது என்ன அப்படின்னா வேதத்தினுடைய இரண்டாம் பகுதின்னு நான் சொல்லி இருக்கின்றேன். வேதத்தினுடைய இரண்டாவது பகுதிக்கு வேதத்தினுடைய இறுதி பகுதி என்பது ஒரு பெயர், வேதத்தினுடைய சாரம் என்பதும் ஒரு பெயர். அவைகளை தான் உபனிஷத்துக்கள்னு நம்ம சொல்றோம். அப்ப இந்த உபனிஷத்துக்களினுடைய அந்த சாரத்தை கொண்டது பகவத்கீதை. ஆகவே பகவத்கீதை என்பது ஒரு வேதாந்த நூலாகிறது. அதுவும் அன்றி இந்த பகவத்கீதையானது சாட்சாத் பரம்பொருள் சொரூபமாகிய ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவே தன்னுடைய திருவாயினால் மலர்ந்தருளியதினால் இதற்கு விசேஷங்கள் மிகவும் அதிகம். ஆக வேதாந்தத்தை யார் ஒருவன் படிக்க ஆரம்பிக்கின்றானோ அந்த முதல் வகுப்பிலிருந்தே தன்னுடைய அஜ்ஞானத்தை ஞானம் என்கின்ற தீயில் அக்னியில் வேள்வியாக ஆகூதியாக சமர்ப்பித்துக் கொண்டே இருக்கின்றான். அதுதான் வேதாந்தத்தினுடைய வேதாந்த சிரவணத்தினுடைய மகிமை. அது சொல்லப்போனா இந்த பன்னிரண்டு யஜ்ஞங்களும் வந்து பகவான் ஏன் இங்க வந்து பட்டியல் எடுக்கிறார் அப்படின்னா அந்த ஞான யஜ்ஞத்தினுடைய மகிமையை உணர்த்துவதற்காக. அப்ப வேதாந்தம் அப்படிங்கிறது என்னது? அது மூன்று பகுதிகளை கொண்டது. சிரவணம், மனனம், நிதித்தியாசனம் என்பதை கொண்டவைகள். சிரவணம் என்றால் என்ன? குருவினுடைய அனுகிரகத்துடன், குருவினுடைய அந்த ஆஸ் நல் ஆசியுடன் குருவிடம் வேதாந்தம், அதாவது சாஸ்திரங்களை பயிலுவது. சிரவணம் அப்படிங்கிறதுக்கு நேரடியான அர்த்தம் என்ன? கேட்பதுன்னு அர்த்தம். அப்ப சிரவணம் அப்படிங்கிறது வந்து அப்படியே உட்கார்ந்துக்கிட்டு ஒரு மியூசிக்கை, ஒரு இசையை கேட்கறது சிரவணம் ஆயிடுமான்னு கேட்டா கிடையாது. சிரவணம் அப்படிங்கிறது சாஸ்திர ஞானத்தை சிரவணம் செய்வது. சாஸ்திர ஞானம் என்பது என்ன? குருவினுடைய வழி கொண்டு, அதாவது குரு பரம்பரையில் வரக்கூடிய குருவின் முகமாக கேட்பது, பயிலுவதுன்னு அர்த்தம். அது ஒரு வாழ்க்கை முறை. அந்த வாழ்க்கை முறையானது பாரத நாட்டில், அதாவது பழம்பெரும் அந்த பாரத நாட்டில் வந்து மிகவும் முக்கியமாக பார்க்கப்பட்டது. அதன் பிறகு ஆயிரம் ஆண்டுகள் நாம் அடு அந்நியர்களினால் ஆளப்பட்டவுடன் அதனுடைய முக்கியத்துவம் இழந்து விட்டாலும் கூட மீண்டும் அது புத்துணர்வு பெற்றுக்கொண்டிருக்கிறது.
இந்த சிரவணம் அப்படிங்கிறது வந்து வாழ்க்கையில மற்ற படிப்பை போல அல்ல. இது மற்ற படிப்பு வந்து நமக்கு புரிந்து கொள்ளலாம், கொஞ்சம் முயற்சி பண்ணினா புரிஞ்சுக்கிடலாம். பட் இந்த படிப்பு மட்டும் ஈஸ்வரனுடைய அனுகிரகம், குருவனுடைய அனுகிரகம், பிராரப்தத்தினுடைய புண்ணிய பலன், இவைகள் அத்தனையும் இருந்தால்தான் அது சாத்தியம். அதனால்தான் சிரவணம் என்பது நம்முடைய முயற்சியில் மட்டும் நடப்பதல்ல, சிரவணம் என்பது ஏற்படுவது அப்படிங்கிறது. சிரவணம் நடக்கிறதுக்கு வந்து குருவுடன் சேர்ந்து ஒரு கெமிஸ்ட்ரி வேணும். முதல்ல அந்த குருவோட ஒரு நல்ல இணக்கம் வேண்டும். அந்த நல்ல இணக்கம் சாஸ்திரத்துடன் இணக்கத்தை ஏற்படுத்துகிறது. அந்த சாஸ்திரத்துடன் நமக்கு இருக்கக்கூடிய நல்லிணக்கம் நம்முடைய நம்மை ஈஸ்வரனோடு நல்லிணக்கம் செய்ய வைக்கிறது. ஈஸ்வரனோடு ஏற்படுகின்ற அந்த நல்லிணக்கம் நம்மை நம்முடன் நல்லிணக்கம் கொள்ளச் செய்கிறது. அதுதான் வந்து குரு குரு கிருப்பா, சாஸ்திர கிருப்பா, ஈஸ்வர கிருப்பா, ஆத்ம கிருப்பான்னு சொல்லி சொல்றோம். அந்த கிருப்பாவுக்கு பதில் அனுகிரகமும் நம்ம சேர்த்துக்கிடலாம். அப்ப குருவோட வந்து ஒருவன் வாழுகிறான் அப்படின்னா அந்த குருவுடன் அவன் தவம் செய்கின்றான் என்பது பொருள். அப்ப வேதாந்த படிக்கிறவருக்கு வந்து டைம் என்ன? கார்த்தால எட்டு டு ஒன்பது கிளாஸ், அப்புறம் பத்து டு பத்து பதினொன்று கிளாஸ், அப்புறம் வந்து பன்னிரெண்டு டு ஒன்று கிளாஸ் அப்படின்னு சொல்லி அந்த கிளாஸுக்குன்னு ஒரு டைம் இருக்கும். ஆனால் அங்கு மட்டும் படிப்பு நிகழ்வது அல்ல. அந்த குருவுடன் சேர்ந்து அந்த இருக்கக்கூடிய அந்த வாழ்க்கை டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன், அந்த இருபத்தி நான்கு மணி நேரமும் சிரவணமாக பார்க்கப்படுகிறது. அப்படிப்பட்ட அந்த மாணவர் அந்தியவாசி என்று அழைக்கப்படுகிறார். அதுதான் சிரவணம். இப்போ வந்து சில இடத்துல வாரம் ஒரு நாள் வகுப்பு வைக்கப்படுகிறது. ஸ்ரீமத் பகவத்கீதையெல்லாம் வாரம் ஒரு நாள் நம்ம சொல்லிக் கொடுக்குறோம். அது எந்த நம்பிக்கையில் அப்படின்னா, அந்த வாரம் முழுமையும் அந்த சிந்தனையில் மக்கள் இருப்பார்கள் என்கின்ற நம்பிக்கையில் இறைவனுடைய கருணையுடன் அவர்கள் அந்த ஞானத்தை தக்க வைத்துக் கொள்ள முடியும் என்கின்ற நம்பிக்கையில் நாம் சொல்லிக் கொடுக்கின்றோம். அப்படிப்பட்ட சிரவணம் என்பது மகத்தானது. அந்த சிரவணம் என்பது பிரம்ம ஞான வேள்வியாக பார்க்கப்படுகிறது. பிறகு அந்த சிரவணம், அந்த வேதாந்தத்தை சிரவ சிரவணம் பண்ணி ஓரளவுக்கு முடிக்கும் பொழுது அதுல பல்வேறு விதமான சந்தேகங்கள் நமக்கு ஏற்படுவதற்கு வாய்ப்புண்டு. அந்த சந்தேகங்கள் எல்லாம் வந்து குருவிடம் வந்து நம்ம வந்து ஆஹ் கேட்டு அந்த சந்தேகத்தில் தெளிவை பெறுகின்ற அந்த பகுதிக்கு மனனம் என்பது பொருள். அப்போ அந்த மனனம் அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னா, நம்முடைய உலகத்தில் நமக்கு ஏற்படுகின்ற அறிவுன்னு ஒன்று இருக்கும். அது வந்து பட்டறிவுன்னு சொல்லுவோம். பட்டறிவுன்னாக்கா நாம் உலகத்தில் தொடர்பு கொள்ளும் பொழுது நமக்கு வாய்க்கக்கூடிய அந்த அனுபவத்தின் துணை கொண்டு நம்ம ஒரு ஒரு அறிவை சம்பாதிப்போம்.
ஆனால் நூலினால் ஏற்படுகின்ற அறி அறிவுன்னு ஒன்று இருக்கு, நூல் அறிவுன்னு ஒன்று இருக்கு. அதாவது சாதாரணமாக நமக்கு சொல்லிக் கொடுக்கப்படுகிறது இல்லையா பள்ளிக்கூடங்கள்ல, அந்த அறிவுன்னு ஒன்று இருக்கு. அப்புறம் ஆப்த வாக்கியம்னு ஒன்று இருக்கு, அனுபவஸ்தர்கள் சொன்ன அறிவு என்பது ஒன்று இருக்கிறது. இன்னொன்று சாஸ்திர அறிவு என்பது ஒன்று இருக்கிறது இல்லையா? இந்த அத்தனை அறிவும் இப்போ பட்டறிவு, நூலறிவு, பிறகு ஞானிகள், அதாவது தலை சிறந்த நம் பெரியவர்கள் சொல்லி தந்த அந்த வாக்கின் மூலமாக நமக்கு கிடைக்கின்ற அறிவு சாஸ்திர அறிவு. இந்த அத்தனை விதமான அறிவும் நம்முள் இருக்கின்றன. அப்போ எனக்கு என்னன்னு கேட்டா, ஒரு சாஸ்திரம் வந்து ஒரு அறிவை கொடுக்கும் பொழுது அது என்ன சொல்லுகிறதுன்னா, உனக்கு மூன்று விதமான அனுபவம் இருக்கிறதுன்னு சொல்றது சாஸ்திரம். ஏன்னா வேதாந்தம் வந்து முதலில் யாரை பற்றி பேசுகிறதுன்னா, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கின்றேன், வேதாந்தமானது நம்மை பற்றி தான் முதலில் பேசும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அப்படி நம்மை பற்றி வேதாந்தம் பேசும் பொழுது நம்முடைய சரீரத்தை பற்றியும் நம்முடைய மனதை பற்றியும் நம்முடைய ஆத்மாவை பற்றியும் நம்மிடம் இருக்கக்கூடிய பல்வேறு விஷயங்களை பற்றி அக்குவேறு ஆணிவேறாக அது பிரித்து அலசி ஆராய்ந்து நமக்கு கொடுக்கின்றது. அப்படி சொல்லும் பொழுது கனவு, விழிப்பு, அப்புறம் வந்து உறக்கம் என்கின்ற மூன்று அனுபவங்கள் உனக்கு இருக்கின்றன அப்படின்னு சொல்லுகிறது சாஸ்திரம். அப்படி சொல்லும் பொழுது தன்னுடைய அனுபவம் வந்து இதற்காக நான் யாரையும் போய் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. சார் உங்களுக்கு தூக்கம் இருக்கிறதா, சாஸ்திரம் சொல்லியிருக்கிறதே, உங்களுக்கு தூக்கம்ங்கிற அனுபவம் இருக்கிறதான்னு கேட்க வேண்டியதில்லை. அது வந்து செல்ஃப் எவிடென்ட், எனக்கே தெரியும். ஆனால் அதே சாஸ்திரம் சொல்லுகிறது, இந்த மூன்று நிலையிலும் இருக்கக்கூடிய அந்த அனுபவமானது மட்டும் உன்னுடைய அனுபவம் அல்ல. இந்த மூன்று நிலையையும் சாட்சியாக பார்த்து கொண்டிருக்கிற அந்த அனுபவமும் உன்னை சார்ந்தது அப்படின்னு சொல்லும்போது கொஞ்சம் ஓஹோ அப்படித்தான் போல இருக்கிறதே அப்படின்னு சொல்லுவோம். அப்புறம் இந்த சாஸ்திரம் இதே மூன்று பகுதியாக பிரித்த இந்த சரீரத்தை நான்கு ஐந்தாக பிரிக்கிறது. இது சொல்றது ஸ்தூல சரீரம், சூக்ஷ்ம சரீரம், காரண சரீரம் மூணா பிரிக்கிறது. பிறகு வந்து அன்னமய கோஷம், பிராணமய கோஷம், மனோமய கோஷம், விஞ்ஞானமய கோஷம், ஆனந்தமய கோஷம்னு ஐந்தாக பிரிச்சுடுறது. மூன்று சரீரம், மூன்று அனுபவங்கள், இவைகள் இரண்டும் சேர்ந்து ஐந்தாக பிரிக்கப்படுகின்றன. அதற்கு வந்து பஞ்ச கோஷங்கள் என்பது பொருள். இப்படி பிரிக்கும் பொழுது அது வந்து உண்மையை தான் பேசுறதா அப்படிங்கும்போது நம்முடைய அந்த சொந்த அனுபவ அறிவை கொண்டு அதை பரிசீலிக்க வேண்டும். அப்பொழுது ஏதாவது சந்தேகம் வந்தால் அதை நிவர்த்தி செய்து கொள்ளுகின்ற அந்த பகுதிக்கு பெயர் மனனம் என்று கூறப்படுகிறது இல்லையா? அந்த மனனம் அப்படிங்கிறதும் ஒரு பிரம்ம ஞான வேள்வி. அப்புறம் மனனமெல்லாம் முடிந்து விட்டது, சந்தேகமெல்லாம் நிவர்த்தி ஆகிவிட்டது, தான் சம்பாதித்த ஞானத்தில் நிலை பெற்றிருப்பது பிரம்ம ஞான வேள்வி. அப்ப வேதாந்தம் படிக்க ஆரம்பிக்கிறதே ஒரு யஜ்ஞம்தான், சரியா? அதை தான் நம்ம தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அதன் பிறகு இரண்டாவது யஜ்ஞமானது நமக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்டது. அது என்ன அப்படின்னு கேட்டா, சாதாரணமாக நம்முடைய வேதங்களை பயின்று பண்டிதர்கள் மூலமாக நாம் நடத்தி கொள்கின்ற யக்ஞ யாக ஹோமங்கள், அதிலேயே தாரதமியமும் இருக்கின்றன. அவைகள் அத்தனையும் சொல்லப்பட்டன. இங்கே சந்தியாவந்தனம், சமிதாதானம் இவைகள்லாம் நித்திய கர்மா. இந்த நித்திய கர்மா நைமித்திக கர்மாவை இங்கே சொல்லவே இல்லை. ஏன்னா அவைகள் செய்ய வேண்டிய கட்டாயம் இருக்கின்றன. அவைகள் யஜ்ஞங்களாக கொண்டு வரப்படலை இங்கே. அதுல எல்லாம் காரணம் இருக்கிறது. அது நம்ம எதிர்காலத்துல பார்ப்போம், பார்த்து புரிந்து கொள்வோம். இப்பொழுது மூன்றாவது யஜ்ஞமாக பகவான் கிருஷ்ணர் இந்திரிய சம்யம யஜ்ஞம் அல்லது இந்திரிய நிகிரக யஜ்ஞம் என்பதை நமக்கு அறிமுகப்படுத்துகிறார். அதுல வந்து நம்ம சாதாரணமாக புரிந்து கொள்வது என்ன அப்படின்னா, சில பேர் அந்நே சில பேர் ஸ்ரோத்ராதீனி இந்திரியாணி சம்யம ஆக்னிஷு ஜுஹ்வதி, ஸ்ரோத்ரம் முதலிய இந்திரியங்களை சம்யமம் என்கின்ற அக்னியில் சொரிகிறார்கள், ஹோமம் செய்கிறார்கள். அதாவது அந்த ஹோமம் அப்படிங்கிற அந்த எக்ஸாம்பிளை வச்சுக்கிட்டே போறார் அவர். ஹோமம்னா என்ன? ஒரு அக்னியில போய் நம்ம அந்த ஹவிஸை வந்து நம்ம வந்து ஆகுதியில வந்து நம்ம சமர்ப்பணம் பண்றோம் இல்லையா, ஆகுதியா பண்றோம் இல்லையா, அந்த உதாரணத்தையே எடுத்துக்கிட்டார். ஸ்ரோத்ரம் அப்படின்னா நமக்கு சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம் அப்படின்னு சொல்லி ஐந்து தன்மாத்திரை இருக்கு இல்லையா, அந்த அதாவது ஐந்து இந்திரியங்கள், சுவைக்கும் சக்தி, பார்க்கும் சக்தி, கேட்கும் திறன், அப்புறம் என்ன தொட்டு உணரும் திறன், நுகரும் திறன், இந்த ஐந்து இந்திரியங்கள். இந்த ஐந்து இந்திரியங்களை இந்திரிய நிகிரகம், அதாவது சம்யமம் அப்படின்னா என்ன அர்த்தம்னு கேட்டா கட்டுப்படுத்துதல் அப்படின்னு அர்த்தம். அந்த கட்டுப்படுத்துதல் அப்படிங்கிறத ஒழுங்குபடுத்துதல்னு இங்க வந்து மாத்திக்கிடணும் நம்ம. இது வந்து யாருடைய வார்த்தை அப்படின்னு கேட்டா பதஞ்சலி யோக சூத்திரத்தில் நமக்கு கொடுக்கப்படுகின்ற வார்த்தை சம்யமம் அப்படிங்கிறது. சம்யமம் அப்படின்னாக்கா இந்த இடத்துல வந்து கட்டுப்படுத்துதல், அடக்குதல், ஒழுங்குபடுத்துதல் என்பது பொருள். அப்போ இவர் என்ன பண்ணிட்டார், இந்த ஒழுங்குபடுத்தக்கூடிய அந்த ஒழுங்குபாடிற்கு அக்னின்னு ஒரு பெயர் வச்சுட்டார். அதுல வந்து இந்திரியத்தினுடைய அந்த இந்திரியத்தையே அதுல நான் போய் ஆகுதி பண்றேன்னு சொல்றார். இதை எப்படி புரிஞ்சுக்கிடுறது, கொஞ்சம் குழப்பமா இருக்கிறது அப்படின்னா, அப்படி அல்ல. ஒருவர் வந்து இந்திரியத்தை அடக்குகிறார். இந்திரியத்தை அடக்கிறதுனா என்ன? இப்ப நமக்கு வந்து ஒரு ஒருத்தருக்கு வந்து இசை பிரியர், அவருக்கு வந்து ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது ஏதாவது ஒரு பாடல்கள் கேட்கணும்னு ஒரு ஒரு பழக்கம் இருக்கு. இப்ப அவர் வந்து ஆன்மீகத்துல முன்னேற வேண்டும் அப்படின்னு நினைக்கிறார். அப்ப அவருக்கு வந்து என்ன சஜஸ்ட் பண்ணப்படுகிறதுன்னு கேட்டா, நீங்கள் அதிகமாக இசையை கேட்கக்கூடாது. உடனே நமக்கு வந்து டவுட் வந்துடும், ஆஹா இசை என்பது இறைவனுடைய ஒரு ஒரு அற்புதம் ஆயிற்று, அதையே வந்து கேட்கக்கூடாதுங்கிறதுக்கு அப்புறம் அது என்ன ஆன்மீகம் அப்படின்னா, ஆன்மீகம் என்பது தன்னுடைய ஸ்வரூபத்தில் நிலை பெற்றிருப்பது, வேறு எந்த ஒரு சமாச்சாரத்திற்கும் அடிமையற்ற ஒரு நிலை. அப்ப இசையும் கூட தன்னிலிருந்து வேறானது, அதற்கும் கூட அடிமையாக கூடாது. அதனால அந்த அடிமைத்தனத்தை ஒடுக்க வேண்டும், ஒழிக்க வேண்டும்னா இவர் என்ன பண்ணணும்? இசையை கேட்கக்கூடாது. நான் இசையை கேட்க போறதில்லை அப்படின்னு சொல்லி முடிவு எடுக்கிறார். எத்தனை நாளைக்கு ஃபாலோ பண்ண முடியும்? சுவாமி விவேகானந்தர் போல, அல்லது புத்தனை போல, அல்லது krishna பரமாத்மாவை போல, புராண காலங்களில் இருக்கக்கூடிய பீஷ்மர், கர்ணன் முதலியவர்களைப் போல, பகீரதனை போல ஒரு சங்கல்பத்திலே அப்படியே விட்டுறது. சதாசிவ பிரம்மேந்திரர் படிதான் கல்யாணத்துல உட்கார்ந்துருக்கிறார், கல்யாண மாப்பிள்ளையே உட்கார்ந்துருக்கிறார். ஜாகிரத அப்படின்னு ஒரு வார்த்தை வர்றது, ஒரு வார்த்தை வர்றது மந்திரத்துல ஜாகிரத அப்படின்னு ஒண்ணு விழிச்சுட்டார். அப்படி ஆ என்ன போயிட்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லி அப்படி கல்யாணத்துல அப்படியே எழுந்து போயிட்டார். அந்த அளவுக்கு மனது பக்குவமாக இருந்தால் இந்த ஹோமமானது தேவையே இல்லை. இப்போ வந்து கேட்கக்கூடாதுன்னு தோன்றுறது, ஆனா கேட்கணும்னு ஒரு டெம்டேஷன், ஏதாவது ஒரு இசையை பார்த்த உடனே அப்படியே ஒரு ஏக்கம். அப்போ அந்த இந்திரியத்தை அந்த பொருளிலிருந்து தடுப்பது, அதுதான் இங்க அர்த்தம். புரியுதுதான்? அந்த இந்திரியத்தை கட்டுப்படுத்துறது, கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லி கட்டு, அந்த கட்டுப்பாடு ஒரு ஹோமம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அந்த கட்டுப்பாடு எப்படி நிகழும் சார் அப்படின்னா, அதை எப்படி நிகழ்த்த முடியும் அப்படிங்கிறதுக்கு யோகத்துல ஒரு தியான முறை இருக்கிறது. அந்த தியான முறை எப்படிப்பட்டது அப்படின்னா, அது வந்து இந்த இந்த கயாவில் வந்து ஒரு இடத்துல எனக்கு ஒரு பயிற்சியாக கொடுக்கப்பட்டது. அது என்ன பயிற்சியாக கொடுக்கப்பட்டது அப்படின்னா, நம்ம வந்து கண்ணை மூடிக்கணும். கண்ணை மூடிக்கிட்டு அமைதியாக என்ன பண்ணணும்னாக்கா, இந்த காது அப்படிங்கிற இந்திரியத்தை கவனிக்கணும். இந்திரியம்னா இந்த இடத்துல புலன் அப்படிங்கிறது பொருள். காது என்பது இந்த சதை கோலக்கம் அல்ல. இந்த சதை கோலக்கம் காது அல்ல. அவைகள் வந்து காதுக்குண்டான இருப்பிடம், அதில் இருக்கக்கூடிய கேட்கின்ற திறன். நல்லா யோசனை பண்ணி பாருங்களேன், இந்த கேட்கின்ற திறனுக்கும் சப்தத்திற்கும் சம்பந்தம் இருக்கிறது. சரியா? இந்த கேட்கின்ற திறனுக்கும் நமக்கும் சம்பந்தம் இருக்கிறது. இப்ப நான் வந்து சொல்றேன்னு வச்சுக்கிடுங்களேன், இந்த கேட்கின்ற திறன் நம்மை சார்ந்து இருக்கிறது அல்லது இது சப்தத்தை சார்ந்து இருக்கிறது அப்படின்னு சொல்லி நான் இரண்டு விதமா சொல்லும் பொழுது உங்களுக்கு குழப்பம் வரும்.
சுவாமிஜி புரியலையே அப்படின்னா சிம்பிள் கொஸ்டின். இந்த கேட்கின்ற திறன் யாரை சார்ந்து இருக்கிறது? நம்மை சார்ந்து இருக்கிறதா, சப்தத்தை சார்ந்து இருக்கிறதா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டேன்னு வச்சு விடுங்களேன், என்ன பதில் கிடைக்கும்? நம்மை சார்ந்துதான் இருக்கிறது. என்கிட்ட தான் காது கேட்கிற சக்தி இருக்கு, காது கேட்கிற சக்தி என்கிட்ட தான் இருக்கு. சரிப்பா, காது கேட்கிற சக்தி உங்ககிட்ட இருக்கு, ரைட்டு. உன்னை டிபெண்ட் பண்ணி இருக்கிறதா, உன்னை சார்ந்து இருக்கிறதான்னு கேட்டா சந்தேகம்தான். எப்படி? ஆனா நம்ம என்ன சொல்லுவோம், என்னை சார்ந்து தான் இருக்கிறது அப்படின்னு. சரி, உலகத்தில் இருக்கிற சப்தத்தை எல்லாம் எடுத்துருவோம். சப்தமே கிடையாது இந்த உலகத்துல, சவுண்டே கிடையாது. காது கேட்கின்ற திறன் என்பது ஒன்று இருக்கின்றது என்பதை உன்னால் அனுபவிக்க முடியுமா? ஒரு வித்தியாசமான அணுகுமுறை. இந்த ஹோமத்தை வந்து நான் உங்களுக்கு புரிய வைக்கணும்னா இந்த தியான முறையை நான் சொல்லி ஆகணும். இது ஒரு வித்தியாசமான அணுகுமுறை. சப்தம் என்பது ஒன்று இல்லை என்றால் கேட்கின்ற திறன் என்பது நம்மால் அனுபவிக்க முடியாது. அது நம்மிடத்தில் இருந்தாலும் கூட நமக்கு அது அனுபவம் தராது. அதனாலதான் டம் அண்ட் டெஃப், அதாவது வந்து யாருக்கு காது கேட்கறது இல்லையோ பிறவியிலிருந்து அவர் பேசவும் முடியாது, அவருக்கு சப்தம் இல்லாம போயிடும். ஏன்னா சப்தம் வந்து இந்த காது கேட்கின்ற திறனுக்கு அது கனெக்டட். அது அதனாலதான் சப்தம் என்பது தன்மாத்திரைன்னு சொல்றோம். அப்ப காது கேட்கின்ற திறன் என்னிடத்தில் இருந்தாலும் எதை சார்ந்து இருக்கிறது? சப்தத்துடன் தொடர்பு கொண்டிருக்கிறது. அப்ப யாருக்கு யாருக்கு வந்து கூட்டணின்னு கேட்டா சப்தத்திற்கும் கேட்கின்ற திறனிற்கும். அப்ப இந்த தியான முறை எப்படி பண்ணுகிறதுன்னு கேட்டா கண்ணை மூடி உட்கார்ந்துக்கிடணும். ஒருத்தருக்கு வந்து காது வந்து அந்த கேட்கின்ற திறன் வந்து அடிமையாக்கி விடுகிறது அப்படின்னா அவருக்குண்டான தியானம் இது. நான் சொல்றது என்னால எதுவும் கேட்காம இருக்க முடியல அப்படிங்கிறது. சில பேருக்கெல்லாம் அந்த ஏதாவது சப்தம் வந்து கேட்டுக்கிட்டே இருக்கணும். இந்த பஸ் ஸ்டாண்டு பக்கத்துல இருக்கிறவா, ஒரு ஃபேக்டரிக்கு பக்கத்துல இருக்கிறவா, இந்த ட்ரெயின் அந்த தண்டவாளத்தினுடைய அருகில் குடியிருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் என்ன ஆயிடும்னு கேட்டா இந்த தூங்கும் போதே ஏதாவது ஒரு சப்தம் இருந்துகிட்டே இருக்கணும். அந்த சப்தம் இல்லைன்னா தூக்கமே வராது. அந்த காது வந்து அதற்குன்னே பழக்கப்படுத்தி இருக்கும் இல்லையா? அப்படிப்பட்டவர்கள் ஏதாவது கேட்காம இருந்தா நிசப்தமாக இருக்கிற ஒரு இடத்துல கொண்டு போய் அவரை விட்டுட்டோம்னாக்கா அதுவே அவருக்கு ஒரு பெரிய பனிஷ்மெண்ட்டா இருக்கும். அதே போல சில வகைப்பட்டவர்கள் இருக்கிறார்கள். இந்த ஆசிரமங்களில் எல்லாம் வந்து இமயமலையில் இருக்கக்கூடிய ஆசிரமங்களில் இருப்பவர்கள் எல்லாம் இந்த கீழே இறங்கி வர்றச்ச, அதாவது அவர்கள் வந்து ரிஷிகேஷை தாண்டி இந்த பக்கம் டெல்லி போகும்பொழுது அங்க இருக்கக்கூடிய இரைச்சல் எல்லாம் அவர்களுக்கு ஒரு பெரிய ஒரு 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 தண்டனையாக அவர்களுக்கும் இருக்கும்.
அப்ப இந்த காது என்பது மனதை மிகவும் ஆர்ப்பரிக்கிறது. இந்த காதுங்கிற இந்திரியம் வந்து ஏன் இந்த காது என்கின்ற இந்திரியத்தை நம்ம வந்து முதல்ல சொல்றோம் அப்படின்னா, ஐந்து இந்திரியங்களிலும் தலை சிறந்தது எதுன்னு கேட்டா இந்த ஸ்ரோத்ரேந்திரியம் என்று கூறப்படுகின்ற இந்த காது தான். இந்த ஸ்ரோத்ரேந்திரியம் என்பது கர்ப்ப கிரகத்திலிருந்தே அது வேலை செய்ய ஆரம்பிக்கிறது அப்படிங்கிறது நமக்கு புராணத்துல பல்வேறு விதமான எடுத்துக்காட்டுகள் இருக்கின்றன. உதாரணத்திற்கு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அபிமன்யுவை எடுத்துக்கிடுவோமே. அவர் வந்து சக்கர வியூகத்தை வந்து அர்ஜுனன் சொல்ல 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 ஊம் ஊம் அப்படின்னு கொட்டி ஊம் கொட்டி வந்து அந்த குழந்தையானது கேட்டதுன்னு சொல்லி நம்ம படிக்கிறோம். அப்ப இந்த ஸ்ரோத்ரேந்திரியம், அதே இந்த ஸ்ரோத்ரேந்திரியம் தான் இந்த வேதாந்தத்தை படிப்பதற்கு மிகவும் உதவிகரமாக இருக்கக்கூடிய ஒரு கருவி. அதனாலதான் இந்த ஸ்ரோத்ரேந்திரியம் அப்படிங்கிறது வந்து மிகவும் முக்கியமான ஒரு கருவி நம்முடைய வாழ்க்கையிலேயே. அனைத்து ஞானமும் கேள்வி ஞானம்னு ஏன் சொல்றோம்? காதால் கேட்கப்படுவதனாலதான். இன்னொன்னு கூட சொல்லுவோம், ஸ்ருதி என்பது ஏன் வேதத்திற்கு ஒரு பொருள் என்றால் அது காதினால் சிரவணம் செய்யப்படுகிறது. அதனாலதான் சாஸ்திரத்துக்கு சிரவணம்னு சொல்றோம். நம்ம வந்து தரிசனம்னு சொல்லலை, சிரவணம்னு சொல்றோம். சிரவணம் மன நிதித்தியாசனம். இந்த சிரவணம் தான் மனதிற்கு ஆதாரம். அப்படிங்கும்போது அந்த இந்திரியத்தை கட்டுப்படுத்துவது எப்படின்னு கேட்டா அமைதியாக உட்கார்ந்து கொண்டு தன்னுடைய காதுகளில் கவனத்தை நிலை நிறுத்துவது. அப்ப காதுகளில் நிறுத்தும் பொழுது சப்தமானது எப்பொழுது உண்டாகிறதோ அப்ப நம்முடைய காது என்பது நமக்கு அனுபவமாக வா வாய்க்கிறது. இப்போ அந்த ஆசிரமத்துல எப்படி மெடிடேஷன் சொல்லி கொடுக்கப்பட்டதுன்னா, நம்மளை வந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார வச்சுடுவோம். ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஒரு தடவை ஒரு பெல் ஒரு பெல் சவுண்டை வந்து அவ வந்து பெல் அடிப்பான், டை அப்படின்னு ஒரு பெல் அடிக்கும். அப்போ என்ன பண்ணும், அந்த பெல் அடிக்கும் பொழுது அந்த நம்முடைய கேட்கிற அந்த இந்திரியத்துல மனசை நிலை நிறுத்துங்க அப்படின்னு சொல்லுவோம். ஆனா வந்து இது ஒரு பயிற்சி. நம்ம காதுகளை நம்ம வந்து தியானிக்கிறதே கிடையாது, நம்ம காதை பத்தி கவலைப்படுறதே கிடையாது. எனக்கு கேட்கிற சக்தி இருக்குது அப்படிங்கிறது நம்ம வந்து கவலைப்படுறதே கிடையாது. அந்த கேட்கிற திறன் மேல தியானம் வைக்கிறதுங்கிறது ஒரு புதுமையான ஒரு அனுபவம். நம்ம கேட்டவுடனே அந்த சப்தத்துக்கு போயிடுவோம். சப்தம் எங்கிருந்து வருகிறது? ஆஹ் அந்த மணியிலிருந்து வருதுன்னு சொல்லி அந்த மணியினுடைய வடிவத்திற்கு மனசு போயிடும். அங்க போகாம இந்திரியத்திலேயே நீ நிலை நிறுத்துவாயாக அப்படின்னு சொல்றது. இதற்கு பேர் என்ன தெரியுமா? கிரகண தியானம் அப்படின்னு இதற்கு ஒரு பெயர். இது வந்து எங்க கொடுக்கப்பட்டிருக்கிறது? பதஞ்சலியினுடைய அந்த அஷ்டாங்க யோகத்தில் முதல் அத்தியாயத்திலேயே சொல்லப்பட்டிருக்கு. கிராஹ்ய தியானம், கிரகண தியானம், கிரகித்திரு தியானம் அப்படின்னு அந்த மூன்று தியானத்துல இது கிரகண தியானம், அதாவது தன்னுடைய கரணங்களில் தியானம் செய்வது, அதில் சம்யமம் பெறுவது அப்படின்னு இது ஒரு பெரிய சமாச்சாரம். அந்த தியானத்தை செய்பவர் இந்த ஹோமத்தை செய்பவர் ஆகிறார், இந்த யஜ்ஞத்தை செய்பவர் ஆகிறார். சில பேர் வந்து காதுகளில் பண்ணுவார்கள், சில பேர் கண்களில் பண்ணுவார்கள், சில பேர் நாக்கினுடைய ருசியில். ராமகிருஷ்ண பரமஹம்சரை முதல்ல வந்து விவேகானந்தர் சந்திக்கும் பொழுது ஆன்மீகத்தை பற்றி அவர் வந்து கேள்வி கேட்கும் பொழுது அவருடைய வாயை திறந்து சர்க்கரை கட்டியை வந்து ஒரு சர்க்கரையை வந்து வச்சுட்டாராம். யாரு? சுவாமி ஆஹ் ராமகிருஷ்ண பரமஹம்சர்.
அப்போ அந்த சர்க்கரை கட்டி கொஞ்சம் கூட கரையவே இல்லை. ஏன்னா இந்திரிய நிகிரகத்தில் கை தேர்ந்தவராக இருந்தார் சுவாமி விவேகானந்தர். ஆனா நம்மளால வந்து எதையாவது கேட்காம இருன்னாக்கா கேட்காம இருக்க முடியறதே இல்லை, பார்க்காம இருடான்னாக்கா முடியறதே இல்லை. கண் அப்படியே அலை பாஞ்சுக்கிட்டே இருக்கிறது. ஆன்மீகத்துக்கு எப்படி தயாராக முடியும்? ஆன்மீகத்துக்கு தயாராகணும்னாக்கா பார்க்க கூடாதுன்னாக்கா பார்க்க கூடாது, கேட்க கூடாதுன்னாக்கா கேட்க கூடாது, சாப்பிடக்கூடாதுன்னாக்கா சாப்பிடக்கூடாதுதான். அதுதான் ஹோமம் இங்கே, அதுதான் இங்கு யஜ்ஞமாக சொல்லப்படுகிறது. டிசிப்ளின்னு சொல்லுவா. இது யமம் அப்படிங்கிற பேர்ல முதல்ல ஆரம்பிச்சு கிரகண தியானம்னு சொல்லி அந்த கிரகண தியானத்தில் சமாதி பெறுவது அப்படிங்கிற மாதிரி சொல்றார் இவர். அதனாலதான் காதுகள் வந்து எல்லா விஷயத்தையும் கேட்கக்கூடாது, எதை கேட்கணுமோ அதை கேட்கணும். அதற்கு வந்து இந்த மாதிரியான தியானங்கள் செய்வதை யஜ்ஞமாக பகவான் krishna இங்கு கூறுகின்றார். இன்னும் வந்து கண்களில் தியானம் செய்வது எப்படி, நாக்கினில் சுவையில் தியானம் செய்வது எப்படி, பிறகு தோல் இருக்கு இல்லையா, இந்த தோல் வந்து மனுஷனை மகா அடிமைப்படுத்தக்கூடிய ஒரு சமாச்சாரம், ஸ்பர்ஷ உணர்வு. அதனாலதான் வந்து இந்த ஸ்பர்ஷ உணர்வை வந்து கட்டுப்படுத்துவதற்காகத்தான் வந்து நிறைய பயிற்சிகள் தேவைப்படுகின்றன. இப்படிப்பட்ட அந்த பயிற்சிகளை ஒருவன் மேற்கொண்டால் அவன் இந்திரியங்களை அடக்குவதற்கான அந்த யஜ்ஞத்தை புரிகின்றான் அப்படிங்கிறது தான் krishna உடைய வாதம். அப்போ ஒரு விளையாட்டு வீரன் வந்து அவன் அந்த விளையாட்டு வந்து வெற்றி பெறுவதற்காக தற்காலிகமாக இவைகளெல்லாம் ஒதுக்கி வைக்கின்றான். அப்படிங்கும் பொழுது அங்கு அவன் யஜ்ஞத்தை தான் செய்கின்றான். அதனாலதான் ஒரு பிசினஸ் வந்து ஒருத்தர் வந்து வெற்றியை வந்து நான் வந்து வெற்றியை அடைய வேண்டும் அப்படிங்கிறதுக்காக ஒரு டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டு சாப்பிட்றது இல்லை, தூங்குறது இல்லை, ஃபங்க்ஷனுக்கு போறது இல்லை, ரிலேட்டிவ்ஸ் கிட்ட பேசுறது இல்லை, எதுவுமே பண்றது இல்லைன்னா அவர் யஜ்ஞம் தான் பண்றார். ஒரு டார்கெட்ல வச்சுட்டு பண்றார். ஆனால் அந்த டார்கெட் வந்து இவர் நினைச்ச மாதிரி இவருக்கு உண்டான விஷயத்தை கொடுத்தாலும் அது நிறைநிலையை கொடுப்பதாக அமைவதில்லை. அங்க அங்க பிரச்சனை ஆயிடும். அந்த டார்கெட் வந்து இவர் செலக்ட் பண்ண டார்கெட்டை நோக்கி தவம் பண்ணினார், யஜ்ஞம் பண்ணினார். ஆனா அந்த குறிக்கோளுக்கு நிறைநிலையை கொடுக்கக்கூடிய அந்த சக்தி இல்லை. அதனாலதான் இறைவனை டார்கெட்டா பண்ணுன்னு சொல்றது. எப்பவுமே இறைவனுக்குத்தான் உனக்கு மன நிறைவையும் நிம்மதியையும் கொடுக்கக்கூடிய சக்தி இருக்கிறதுன்னு சாஸ்திரம் சொல்றது. அதனால மூன்றாவது யஜ்ஞமாக இந்திரிய நிகிரக யஜ்ஞம், அதாவது இந்திரிய சம்யம யஜ்ஞமானது கூறப்பட்டது. பிறகு நான்காவது யஜ்ஞமாக விஷய கிரகண யஜ்ஞமானது கூறப்படுகிறது. அதை நாம் அடுத்த வகுப்பில் பார்ப்போம் என்று கூறி எல்லாம் வல்ல அம்பிகையினுடைய பேரருளாலும் சுவாமி யோகஸ்ரீ அமிர்த மிருத்யுஞ்சயேஸ்வரருடைய திருவருளாலும் நம்ம அனைவருக்கும் அனைத்து விதமான சௌபாகியங்களும் லக்ஷ்மி கட்டாட்சங்களும் பூரண ஞான சித்தியும் கிடைக்க வேண்டும் என்கின்ற பிரார்த்தனையுடன் இந்த உரையை இத்துடன் நிறைவு செய்கின்றேன். ஹரிஹி ஓம். ஸ்ரீ குருப்யோ நமோ நமஹ. ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே.
பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரிஹ ஓம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹ ஓம்.
Sai TV நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பலை பிரஸ் பண்ணுங்க.